வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன கான்செப்டை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எப்படி ஏஜென்ட்டை யூஸ் பண்ணி லைவ் டேட்டா ஃபெச் பண்ணுறது அப்படிங்கிற கான்செப்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன் how to use LLM to fetch live data using function calling. The same concept தான் இப்போயும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பட் the implementation கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட். இன் அப்கமிங் வீடியோஸில் வந்து இந்த ஃபங்க்ஷன் காலிங் கான்செப்டை பற்றி இன்னும் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ வந்து ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸ், அதாவது எப்படி ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, சிம்பிளாக ஒரு ஃபங்க்ஷன் கால் எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறதான் கான்செப்ட். இப்போ நான் இந்த வீடியோவில் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, லைவ் டேட்டா ஃபெச் பண்ண போகிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த weatherapi.com அப்படின்னு போனோம்னா இது வந்து ஒரு ஃப்ரீ API provide பண்ணுறாங்க. நம்ம லைவ் டேட்டா ஃபெச் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஃப்ரீ பிளான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் லாகின் பண்ண பிறகு கீ ஒன்று ஜென்ரேட் பண்ணணும். ஸோ யூசிங் இந்த ஜென்ரேட் கீ பண்ணீங்க அப்படின்னா இந்த கீ ஒன்று ஜென்ரேட் ஆகும். இந்த கீயை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த சர்வீஸை யூஸ் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு நம்ம ப்ரோக்ராமில் போயிட்டு ரைட் பண்ணுவோம். ஸோ இந்த ப்ரோக்ராமில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, மாடல் கனெக்ட் பண்ணியிருக்கேன். சேம் தான், சேஞ்சஸ் எதுவுமே கிடையாது. ஏஜென்ட் இங்கே ஏஜென்ட் டிஃபைன் பண்ணும்போது என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நேம் வந்து வெதர் ஏஜென்ட்னு ஸ்பெசிஃபை பண்ணிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன டிஃபைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, you are weather agent, provide the current weather for the given city. நம்ம சிட்டி நேம் பாஸ் பண்ணோம்னா அந்த சிட்டியோட வெதர் டீட்டெயில்ஸ் எடுக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு மெயின் ஃபங்க்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே வந்து ஹார்ட் கோட் பண்ணல, இன்புட் வந்து நம்ம ரன் டைமில் பாஸ் பண்ண போகிறோம். So please enter your prompt. So அந்த யூசர் ப்ராம்ப்ட் வந்த பிறகு இங்கே பாஸ் பண்ணி நம்ம லைவ் டேட்டா ஃபெச் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ நான் இங்கே சொன்ன மாதிரி weatherapi.com connect பண்ணணும். அந்த சர்வீஸை கனெக்ட் பண்ணி தான் நம்ம வந்து வெதர் டேட்டா எடுக்கணும். ஸோ இங்கே எழுத போகிறோம். ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன வேணும், கீ வேணும்னு சொல்லியிருந்தேன்ல. அப்ளிகேஷன் போய்ட்டு இதுதான் வந்து API key. இப்போ உங்களோட அக்கௌண்ட்டுக்கு தனியாக ஒரு செப்பரேட் கீ ஒன்று ஜென்ரேட் ஆகும். நீங்கள் அந்த கீயை தான் யூஸ் பண்ண முடியும். இது என்னோட அக்கௌண்ட்டோட கீ. ஒன்ஸ் இதை நான் இந்த ப்ரோக்ராம் யூஸ் பண்ண பிறகு நான் இதை டெலிட் பண்ணிடுவேன். ஸோ காப்பி, இதான் என்னோட key, weather API key. Next வந்து நமக்கு அந்த சர்வீஸோட கனெக்ட் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து எண்ட் பாயிண்ட் தேவை, எந்த எண்ட் பாயிண்டில் கனெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு. அதுக்கு இப்போ இந்த API explore போனீங்க அப்படின்னா ஜஸ்ட் இங்கே பண்ணிக்கலாம். ஃபார்மேட் ஜேசனில் வரணும். ஷோ ரெஸ்பான்ஸ் கொடுக்குறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கால் அப்படின்னு சொல்லிட்டு இதான் நம்மளோட ஜேசன். இதில் நம்ம கீயை கன்கார்டினேட் பண்ணணும். அதுக்கப்புறம் எந்த லொக்கேஷனும் அந்த லொக்கேஷன் ஆட் பண்ணணும். இது இப்போ இந்த API no, இது ஏர் குவாலிட்டி, இதை பற்றி நமக்கு வேணாம். நமக்கு அப் டு இது வரைக்கும் வேணும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இந்த URL மட்டும் காப்பி பண்ணிக்குவோம். அப் டு ஜேசன் வரைக்கும் காப்பி பண்ணிப்போம். காப்பி பண்ணிவிட்டு இங்கே Weather API URL. So இதான் நம்மளோட URL. So next இந்த URL connect பண்ணுறோம். இதை கனெக்ட் பண்ணுறதுக்கு பைத்தானில் வந்து ரிக்வஸ்ட்னு ஒரு பேக்கேஜ் இருக்குது. இந்த பேக்கேஜை யூஸ் பண்ணி தான் நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ அப்போ இங்கே ஃபஸ்ட் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு ஃபங்க்ஷன் டிஃபைன் பண்ண போகிறேன். Define get weather. So நம்ம கீ பாஸ் பண்ணுறோம், weather API key, city name, அதை தான் நம்ம பாஸ் பண்ண போகிறோம். நம்ம பாஸ் பண்ண போகிறது கிடையாது, நம்ம ப்ராம்ப்டில் சென்ட் பண்ணுவோம். எல்எல்எம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதை பாஸ் பண்ணும். இது தேவை கிடையாது இப்போக்கி, இது ஜஸ்ட் இப்படி இருக்கட்டும். ரெஸ்பான்ஸ் வருது. ஸ்டேட்டஸ் கோடு சக்ஸஸாக இருந்துச்சு அப்படின்னா டேட்டாவை ரிட்டர்ன் பண்ண சொல்கிறோம். The current weather is in data அப்படின்னு சொல்லி டெம்பரேச்சர் நமக்கு இது வேணாம், நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக சென்ட் பண்ணுவோம். ஸ்பெசிஃபிக்காக வேணாம். Temperature plus current whatever JSON. இப்போது நம்ம இங்கே செக் பண்ண, இங்கே பார்த்தோம்ல ஜேசன், இதான் ரெஸ்பான்ஸ் பாடி. ஸோ இதில் வர கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனே பாஸ் பண்ணுவோம். நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக கூட பாஸ் பண்ணிக்கலாம் இந்த இன்ஃபர்மேஷனை, லைக் டெம்பரேச்சர், விண்ட் எவ்வளவு, அந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு எது வேணுமோ பாஸ் பண்ணிக்கலாம். பட் இந்த எக்ஸாம்பிளை நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ண போகிறேன். ஸோ இன்ஃபர்மேஷனை கம்ப்ளீட்டாக பாஸ் பண்ணுறதுக்கு எஸ்டிஆர் கிடையாது, இது வந்து டிக்ஷனரி ரிட்டன் வந்து கம்ப்ளீட் டேட்டாவை பாஸ் பண்ணிடுவோம். Data. So return else block could not retrieve the data. Okay, fine. So complete function நம்ம எழுதியாச்சு. இந்த ஃபங்க்ஷனை வந்து இப்போ ஏஜென்ட்டுக்கு பாஸ் பண்ணணும். இங்கே பாஸ் பண்ணுறது அப்படின்னா இந்த ஏஜென்ட் போயிட்டு இங்கே போயிட்டு டூல்ஸ்ன்னு இருக்கும். டூல்ஸ் போயிட்டு என்னது ஃபங்க்ஷன் கெட் வெதர், அவ்வளோதான். இந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் பாஸ் பண்ணால் போதும். இப்போ ஜென்ரலாக வெதர் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் வரும்போது ஏஜென்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த ஃபங்க்ஷனை டிடெக்ட் பண்ணி இந்த ஃபங்க்ஷனுக்கு டேட்டா பாஸ் பண்ணி இன்ஃபர்மேஷன் எடுத்துரும். ப்ரீவியஸாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா எல்எல்எம் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணும், ஃபங்க்ஷனை கனெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி எந்த ஃபங்க்ஷன் வேணுமோ அந்த ஃபங்க்ஷனை கால் பண்ணுறோம். பட் இங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஏஜென்ட் வந்து இதை டேக் கேர் பண்ணிக்கும். ஸோ நம்ம எதுவுமே ஸ்பெசிஃபை பண்ண வேணாம். அப்கமிங் வீடியோஸ்லேருந்து நான் சொன்ன மாதிரி டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போதைக்கு வந்து ஆட்டோவாக கால் பண்ணுற மாதிரி கான்செப்ட் இது. ஓகே, ஸோ இது ஃபைன், எல்லாம் எழுதிட்டோம். இப்போ இந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணுவோம். ஸ்டார்ட் ஆச்சு. Please enter your prompt, please enter your prompt. இந்த டைம் நான் ஒரு let me know weather in like தஞ்சாவூர்னு கொடுப்போம்.
ஸோ இங்கே நோட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா எரர் த்ரோ பண்ணியிருக்கு, function object has no attribute name அப்படின்னு சொல்லிட்டு. இதை க்ளோஸ் பண்ணிப்போம். இங்கே என்ன செட் பண்ணோம் அப்படின்னா, நம்ம இந்த ஃபங்க்ஷன் வந்து ஏஜென்ட் ஃபங்க்ஷன் நீ யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம ஏஜென்ட்டுக்கு சொல்லணும். அது எப்படி சொல்கிறது அப்படின்னா, இங்கே அட்ரிபியூட் ஒன்று ஆட் பண்ணணும். என்ன அப்படின்னா ஏஜென்ட்ஸ் டாட் ஃபங்க்ஷன் டூல் அப்படின்னு சொல்லி ஸ்பெசிஃபை பண்ணணும். இது மாதிரி ஸ்பெசிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னா ஏஜென்ட்டுக்கு தெரியும் இந்த ஃபங்க்ஷன் வந்து அண்டர் கண்ட்ரோல்டு பை ஏஜென்ட் அப்படின்னு சொல்லி தெரியணும். ஸோ இப்போ ஆட் பண்ணியாச்சு. இப்போ ரன் பண்ணி பார்ப்போம். Please enter your prompt. Let me know weather in Chennai, or I keep Thanjavur again. Thanjavur. So இப்போ எரர் எதுவுமே இல்லை. ஸோ ரிசல்ட் வந்துருச்சு. பட் திருச்சிராப்பள்ளின்னு வந்திருக்கு, also known Thanjavur. Maybe local model use பண்ணுறதுனால எதுவும் ப்ராப்ளமாக என்ன தெரியல. நம்ம பிரேக் பாயிண்ட் வச்சு செக் பண்ணி பார்ப்போம், நம்ம பாஸ் பண்ண இன்ஃபர்மேஷன் இந்த சிட்டி கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்டாப் பண்ணிப்போம். இங்கே ஒரு பிரேக் பாயிண்ட், லைன் நம்பர் 16 ஒரு பிரேக் பாயிண்ட் வச்சுப்போம். இப்போ டீபக் மோடில் ரன் பண்ணுவோம். Run, start debugging Python file. Let me know weather in Thanjavur. Hit ஆயிடுச்சு. சிட்டி நேம் கரெக்டாக தான் பாஸ் பண்ணுது, தஞ்சாவூர்னு சொல்லிட்டு. ஸோ எல்எல்எம் கரெக்டாக பாஸ் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். இப்போ ரன் பண்ணுவோம் அதை. API key not set, fine. So இப்போ கரெக்டாக அப்டேட் ஆயிருக்கு. The current weather in Thanjavur, mist with temperature, something like that. So இதுதான் வந்து ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் எப்படி வந்து ஒரு ஃபங்க்ஷன் கால் கான்செப்டை ஏஜென்ட் யூஸ் பண்ணி எழுதுங்கிறது. இது அப்கமிங் வீடியோஸில் நம்ம இன்னும் டீட்டெயில்ஸாக பார்ப்போம்.